சார், இப்போ கன்னியாகுமரியில் அக்கா தங்கச்சிக்கு ரெண்டு பேரும் நடந்தது. அக்காவுக்கும் குட் டச் பேட் டச்சில் அவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அது வந்து அதோட மனசு, அது தைரியம் கிடையாது.
ம்.
ஐயோ இதில் போய் வீட்டில் போய் சொன்னால் அம்மா அடிப்பாங்களா, ஐயோ அப்பாட்ட சொன்னால் அப்பா அடிப்பாரா, ஐயோ கிளாஸுக்கு அனுப்பாமல் போயிட்டாங்கன்னா அப்படின்னு அது மனசுக்குள்ளேயே இது பண்ணினே இருந்துருக்கு. ஒரு 2 நாள் முன்னாடி அவருடைய வாட்ஸ்அப்பில் அசிங்கமாக பேசிட்டார். அப்புறம் கேட்டால் போதையில் பேசிட்டேன். ஆமாம் சார், பேரண்ட்ஸ் இல்லாதனால தானே இந்த பாலியல் சீண்டல் நடந்திருக்கு. அவர் வந்து கராத்தே பயிற்சியாளர் கிடையாது, ஜூடோ பயிற்சியாளர்.
ம்.
அவர் வந்து ஜூடோ போட்டியில் கலந்துக்கிட்டு வரும்பொழுது காரில் தான் இந்த சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி பேப்பர்லலாம் பார்க்குறோம்.
ம். ம்.
அப்போ பேரண்ட்ஸ் வந்திருந்தால் பிரச்சனை இல்லையே, நம்பி அனுப்புகிறாங்க. அது வந்து பயிற்சியாளர்கள் மேலே தான் வந்து நம்ம வந்து தப்பு சொல்லணும். மற்ற மாநில பற்றி நான் எப்பயுமே பேச மாட்டேன். தமிழ்நாட்டில் இன்றைக்கி கராத்தே பயிற்சியாளர் கைது, உப்புசாமி கந்தசாமி அப்படி இல்லை, கராத்தே பயிற்சியாளர் கைது எல்லாம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. ஒரு பெண் புகார் கொடுத்தால் போக்சோ வழக்கில் கைது, அதுக்கப்புறம் தான் விசாரணை, அதான் போக்சோ.
ஆ. ம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் இந்த டிஎஸ்கே சங்கம் பல வருஷமாக ஏமாற்றிட்டு இருக்காங்கன்னு நான் நிறைய புகார் கொடுத்துருக்கேன். இவ்வளோ பேசுகிறீங்கள, நீங்கள் ஒரு சங்கம் ஆரம்பிங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை இருகரம் கூப்பி வணங்கி நான் சொல்லக்கூடிய தகவல், உங்களுடைய பெண் பிள்ளைகளை பெண் பயிற்சியாளர்கிட்ட அனுப்புங்க. தமிழ்நாட்டில் ஒரு 15க்கு மேலே இந்த பாலியலில் வந்து கராத்தே பயிற்சியாளரை வந்து கைது பண்ணுறாங்க. இந்த பயிற்சியாளர்லாம் யார் அப்படின்னா, எங்களை போன்ற பயிற்சியாளர்கள் பயிற்சி கொடுத்தா பயிற்சியாளர் கிடையாது.
ம். ஓகே.
இந்த டிஎஸ்கே சங்கத்தில், தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராட்டே டோ சங்கத்தில் இருக்கக்கூடிய பயிற்சியாளர். பாலியல் தொல்லை அதிகமாவதற்கு இவர் ஒரு முக்கிய காரணம், வெள்ளூர் ரமேஷ்.
ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், ஒரு தற்காப்பு கலை என்றாலே வந்து நம்மளை தற்காத்து கொள்றதுக்காக தான் அந்த கலையை நம்ம கற்றுக்குறோம். தற்காப்பு கற்றுக் கொடுக்குற மாஸ்டர்களே ஒரு பாலியல் தொல்லை கொடுக்குற அளவுக்கு சூழல் வளர்ந்துக்கிட்டு வருது. இதெல்லாம் எப்படி சார் தடுக்கிறது? இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாத ஒரு சூழல் உருவாக்கணும்னா எப்படி சார் இது?
சார். கராத்தே கலை தெய்வீகமானது, புனிதமானது. நான் 48 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன்னாக்கா அந்த கலையில் உள்ள ஈடுபாடு. இன்றைக்கி நிறைய பயிற்சியாளர்கள், என்னுடைய மாஸ்டர் புல்கானின் 55 வருஷமாக பண்ணுறாரு.
ம்.
என்னுடைய தாய் சென்சாய் சொல்லுவாங்க, தாய் sensei, karate master grand master இல்லை, தாய்க்கு ஈக்குவலாக தாய் சென்சாயின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
மாஸ்டர் பூபதி, அவர் 82 வயசு, இறந்து அவர் காலமாகி 2 வருஷம் ஆகிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பாரம்பரியமாக இந்த கராத்தே கலையை ஒரு புனிதமாக வந்து நாங்கள்லாம் வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பயிற்சியாளர்கள் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில், மற்ற மாநில பற்றி நான் எப்பயுமே பேச மாட்டேன். தமிழ்நாட்டில் இன்றைக்கி நிறைய master, grand master, master of karate, karate master இல்லை, மாஸ்டர் ஆஃப் கராட்டேன்னு சொல்லி இன்றைக்கி நிறைய பயிற்சியாளர்கள் 70 வயசு, 75, 80 வயசுலேயும் இன்றைக்கி பயிற்சி கொடுத்துட்டு இந்த கலையை புனிதமாக வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க.
ம். ம்.
ஆனால் ஒரு சில பயிற்சியாளர்கள், குறிப்பாக கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 பயிற்சியாளர்கள் இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் நல்ல பயிற்சியாளர் தான்.
ம்.
நிறைய போட்டிகளெல்லாம் கலந்துருக்காங்க. நிறைய போட்டியில் வந்து நாங்கள்லாம் கலந்து பேசியிருக்கோம். எல்லாம் நினைக்கும் பொழுது கராத்தே பயிற்சியாளர் கைது, உப்புசாமி கந்தசாமி அப்படி இல்லை, கராத்தே பயிற்சியாளர் கைது அப்படின்னும் போது நானும் ஒரு கராத்தே பயிற்சியாளர்னும் போது எல்லாம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க.
ம். ம்.
இன்றைக்கி அந்த அளவுக்கு இந்த கராத்தே எல்லா விளையாட்டுலையும் நடக்குது, எல்லா துறையிலையும் நடக்குது. ஆனால் ஒரு கராத்தே அப்படின்னும் போது, ஏன்னா மற்ற விளையாட்டை விட கராத்தே விளையாட்டு தான் இன்றைக்கி வந்து அது அங்கீகாரம் இருக்குது, வேலை கிடைக்குது. அதுவும் இல்லாமல் என் பொண்ணு ரொம்ப பயமாக இருக்குது சார், கராத்தே கற்றுக்கிட்டா தான் பயம் போகும் சார், என் பையன் ரொம்ப வீக்காகிறான், கராத்தே கற்றுக்கிட்டா தான் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பான்னு சொல்லி இன்றைக்கி இந்த கராத்தே விளையாட்டுக்கு பெற்றோர்கள் வந்து நிறைய பேர் சேர்க்குறாங்க.
ம். ஆனா இந்த கராத்தே விளையாட்டிலே பாலியல் புகார், பாலியல் சீண்டல், அதுவும் சிறுமி என்று கூட பார்க்காமல் நடந்திருக்குது. அண்மையில கூட ஒரு விவகாரம். இப்ப குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு தான் தீர்ப்பு முழு விவரம் வரப்போகுது. அதே மாதிரி இன்னொரு ஒரு சம்பவம் என்னன்னா, குட் டச் பேட் டச் சொல்லித்தரேன்னு சொல்லி ஒரு கராத்தே பயிற்சியாளர் கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
நிச்சயம் நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயம்.
இப்போ போக்சோ வழக்குல தான் இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு பெண் புகார் கொடுத்தால் போக்சோ வழக்கில் கைது, அதுக்கப்புறம் தான் விசாரணை, அதான் போக்சோ.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு பயிற்சியாளர் முறையில் பயிற்சி கொடுத்தோமா, அதுக்கப்புறம் அந்த பேரண்ட்ஸும் வந்து கூட்டிகிட்டு போயிடணும்.
ம்.
அதே மாதிரி வெளியில் போட்டியில் கூட்டிகிட்டு போகும்போது தான் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அதனால் அந்த மாதிரி போட்டிகளுக்கெல்லாம் நான்லாம் வந்து பெண்களை, நிறைய பெண்கள் நான் பயிற்சி கொடுத்துருக்கேன்.
ம்.
என்கிட்ட பயிற்சி பண்ண பெண்கள்லாம் இன்றைக்கி கல்யாணமாகி குழந்தை பிறந்து அவங்க பிள்ளைங்கள்ட்ட வந்து சேர்க்குறாங்க. ஏன்னா மாஸ்டரு நல்லா பயிற்சி கொடுப்பாரு, குட் டச்சுனா குட் டச்சு தான் பண்ணுவார் அப்படின்னு என்கிட்ட கற்றுக்கிட்டவங்க எல்லாமே இன்றைக்கி வந்து அவங்க பிள்ளைகளை கூப்பிட்டு வராங்க.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு பயிற்சியாளர் முறையில் அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணோம். ஒரு சில பயிற்சியாளர்கள் தவறு பண்ணுறதுனால ஒட்டுமொத்த இந்த இன்றைக்கி இருக்கிற பயிற்சியாளர் ரொம்ப இது பண்ணுறாங்க. மாஸ்டர் இப்படியே போனால் என்ன ஆகும் என்ன ஆகும் என்ன ஆகும்னு எங்கிட்ட, ஏன்னா நான் வந்து கராத்தே வீரர்கள் வீராங்கனைகள் பாதுகாப்பு நல சங்கம்னு வச்சுருக்கேன். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் இந்த டிஎஸ்கே சங்கம் பல வருஷமாக ஏமாற்றிட்டு இருக்காங்கன்னு நான் நிறைய புகார் கொடுத்துருக்கேன்.
ம்.
காவல்துறையிலலாம் போய் புகார் கொடுத்து டிஜிபி கமிஷனில் கொடுத்துருக்கும் போது, நீ சங்கம் வச்சுருக்கியா என்ன கேட்பாங்க.
ம்.
சார் நான் சங்கம் வச்சில்லை சார், ஆனால் இந்த சங்கம் இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவ்வளோ பேசுகிறீங்கள, நீங்கள் ஒரு சங்கம் ஆரம்பிங்க இப்படின்னு எனக்கு நிறைய இடத்துல வந்து அதுக்கப்புறம் நிறைய பயிற்சியாளர்கள் என்ன கேள்வி கேட்பாங்க, அந்த டிஎஸ்கே சங்கத்தை பற்றி சொல்கிறல, நீ ஒரு சங்கம் ஆரம்பியா.
ம். ம்.
நாங்கள் வந்து இது பண்ணுறோன்னு சொல்லி இன்றைக்கி கடந்த 2 வருஷமாக வீரர்கள் வீராங்கனைகள் பாதுகாப்பு நல சங்கம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு 15-16 மாவட்டத்தில் என்ன மாதிரி ஒரு கராத்தே பயிற்சியாளர்கள்லாம் இதில் நடக்கக்கூடிய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு அவங்கவுங்க இதில் இணைஞ்சிட்ருக்காங்க. இப்படி இருக்கும்பொழுது குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு 15க்கும் மேலே இந்த மாதிரி நடந்திருக்கு. குறிப்பாக வந்து இந்த பக்கம் வெள்ளூர், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சியாளர், அவரை நான் சொல்லியே ஆகணும், வெள்ளூர் ரமேஷ் என்ன மாதிரி ஒரு பயிற்சியாளர், நல்ல திறமையானவர்.
ம். ம்.
அவர் திறமையாக நான் குறை சொல்லலை. ஆனால் ஒரு கருப்பு பட்டை அப்படின்னா அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது. என் பையன் டாக்டர் அப்படின்னா எப்படி டாக்டரு? 10வது பயிலானவன் எப்படி டாக்டரு? எப்படிங்க டாக்டர் ஆக முடியும்? +2 முடிக்க வேணாம், நீட் தேர்வு எழுத வேணாம். இந்த மாதிரி பிளாக் பெல்ட்டுன்னா போனவொன்னே துட்டு கொடுத்தவொன்னே குத்துறது.
ம்.
அதுக்கு ஒரு ட்ரைனிங் வேணும். குறைஞ்சபட்சம் நாங்கள்லாம் பயிற்சி பண்ணும்போது 10 ஆண்டுகள், இப்போ வந்து 5 ஆண்டுகள்.
ஓ!
ஒரு கராத்தேனா ஒரு பிளாக் பெல்ட் வர்றதுக்கு ஒரு 5 ஆண்டுகள் தகுதி இருக்கணும். ஓகே. அதுக்கப்புறம் அவன் இன்ஸ்ட்ரக்டர் கெப்பாசிட்டி, ஒரு 100 பேருக்கு கிளாஸ்க்கு எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும். ஓகே. அதுக்கப்புறம் நிறைய போட்டிகள், நிறைய இன்விடேஷன் டோர்னமெண்ட்டு, அதில் வந்து ஒரு ஸ்டேட்டில் ஒரு நேஷனல் லெவல் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும். வெற்றி தோல்வியை பற்றி பரவாயில்ல, போட்டிகளை போய் கலந்துருக்கணும். இந்த தகுதியின் அடிப்படையில் தான் வந்து நாங்கள்லாம் கருப்பு பட்டை கொடுக்குறோம். இப்போ கூட சுதந்திர தினம், அட்வான்ஸ் சுதந்திர தின வாழ்த்துக்கள். சுதந்திரம் கூட எவ்வளோ போராடி வெள்ளையங்கிட்ட ரத்தம் சிந்தி வாங்கிட்டோம். ஆனால் இந்த கராத்தே விளையாட்டுக்கு அங்கீகாரம் வாங்கிறதுன்றது நிச்சயமாக கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா நிறைய மாஸ்டர், நிறைய ஸ்டைல், நிறைய ஜாதி, ஈகோ. இவர் யார், இவருக்கு தலைவர் அவர் அப்படின்னு சொல்லி யாருமே ஒரு தலைமை பண்பை ஏற்றுக்க மாட்டாங்க. ஈகோ ப்ராப்ளம். அதனால் வந்து பாலியல் தொல்லைகள் தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது.
ம்.
அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை இருகரம் கூப்பி வணங்கி நான் சொல்லக்கூடிய தகவல், உங்களுடைய பெண் பிள்ளைகளை பெண் பயிற்சியாளர்கிட்ட அனுப்புங்க.
ம்.
இருக்காங்க பெண் பயிற்சியாளர்கள், இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நான் பயிற்சி கொடுத்த பெண்களை நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
பயிற்சியாளரா இருக்காங்க.
ஆனால் அவங்க வறுமையின் காரணமாக எல்லாமே இப்போ டியூட்டிக்கு போயிட்டாங்க.
ம்.
நான் வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, 11 ரூபா, அதாவது கட்டணம் இல்லாமல், இது கலை, கல்வி இலவசமாக கொடுக்கலாம், கட்டணம் இல்லாமல் ஒரு கலையை கற்றுக் கொடுக்க கூடாது. ஆனால் வறுமையில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் 11 ரூபாய்க்கெல்லாம் நான் பயிற்சி கொடுத்துருக்கேன்.
ம்.
கருப்பு பட்டையும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பெல்ட் 50,000, 40,000, 30,000, 500 ரூபாய், 1000 ரூபாய் எவ்வளோ கொடுக்க முடியும் கொடுன்னு சொல்லி நிறைய பயிற்சியாளர்களை நான் சைதாப்பேட்டையில் நான் இருக்கக்கூடிய பிறந்து வளர்ந்த இடத்துல நிறைய பெண் பிள்ளைகளுக்கு நான் வந்து இந்த மாதிரி பயிற்சி கொடுத்து நல்ல ஒரு பயிற்சியாளராக நல்ல ஃபைட்லாம் நிறைய போட்டியில் போய் கலந்துருக்காங்க. ஆனால் ஏழை போல் நான் சொன்னது என்னென்னா, ஏம்மா ஏழை பொண்ணுன்றனால கற்றுக் கொடுத்துருக்கேன், நீ ஒரு 10 பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுமா, ஆமாம் மாஸ்டர் அப்படின்னு காலில் விழுந்து கும்பிட்டுட்டு போனவங்க தான்.
ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு எல்லாமே வேலைக்கு போயிடுறாங்க. கராத்தே கிளாஸ் எடுத்தால் ஒரு 5000 கிடைக்கும், வேலைக்கு போனால் அவனுக்கு 15,000 20,000 கொடுக்குறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆன உடனே குழந்த வீட்டு சேவையில் வந்து ஒரு பயிற்சி எடுக்க முடியல. அதனால் முடிந்த அளவு ஒரு பயிற்சியாளர் கூட காட்டார், என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, பெண் பயிற்சியாளர்கிட்ட போய் கற்றுக்கணுமா, அந்த பெண் பயிற்சியாளர் யார் ரெடி பண்ணுறது? பெண் பயிற்சியாளர் ரெடி பண்ணுறது உங்களை மாதிரி பயிற்சியாளர் தான். இருந்தாலும் ஒரு பெண் பயிற்சியாளர்கிட்ட போய் பயிற்சி கொடுத்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு அது சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி. போன வருஷம் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு பெண் பயிற்சியாளரை ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போயிடுச்சு கன்னியாகுமரியில்.
ஓ! ஆ.
பெண் பயிற்சியாளர்னு சொல்கிறோம், அந்த பெண் பயிற்சியாளர் என்ன பண்ணிச்சு, அந்த பெண் பயிற்சியாளர் ப்ராக்டிஸ் பண்ணுற அந்த பொண்ணுக்கிட்ட ஆசை வார்த்தை காட்டி விட்டுட்டு போயிடுச்சு.
பெண் பயிற்சி. ம்.
கன்னியாகுமரியில் போனோம், இது பண்ணாங்க. அந்த பெண் பயிற்சியெல்லாம் கைது பண்ணிட்டாங்க.
ஓகே.
இன்றைக்கி தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு 15க்கு மேலே இந்த பாலியலில் வந்து கராத்தே பயிற்சியாளரை வந்து கைது பண்ணுறாங்க. இந்த பயிற்சியாளர்லாம் யார் அப்படின்னா, எங்களை போன்ற பயிற்சியாளர்கள் பயிற்சி கொடுத்தா பயிற்சியாளர் கிடையாது.
ம். ஓகே.
இந்த டிஎஸ்கே சங்கத்தில், தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராட்டே டோ சங்கத்தில் இருக்கக்கூடிய பயிற்சியாளர், திறமை இல்லாதவங்களாம் இவங்க சேர்த்துக்கிறது.
ம். இப்ப இந்த சங்கம் இருக்குன்ற பேர்னால நம்ம பாலியல் தொந்தரவுகள்லாம் என்ன பண்ணாலும் நடவடிக்கை பாயாதுன்ற ஒரு எண்ணத்துல பண்ணிட்டு இருக்காங்களா இந்த மாரி இதெல்லாம்?
எப்படி
ஆ.
அது எப்படி சங்கம் எப்படி போய் காப்பாற்றோம்?
ஆ.
சங்கம் குரலே கொடுக்க மாட்டேங்குது.
ம்.
நான் கூட சமீபத்தில் கூட ஒரு பதிவு போட்டேன். தொடர்ந்து தமிழகத்தில் கராத்தே பயிற்சியாளர்கள் பாலியல் பலாத்காரில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டு சிறைக்கு செல்லக்கூடிய பெரும்பாலான 15க்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்கள் உங்கள் சங்கத்திலே இருக்கிறார் உறுப்பினர்களாக.
ம்.
நீங்கள் சங்கத்தின் தலைவர் செயலர் என்று இனிமேல் மார் தட்டிக்காதீங்க.
ம்.
இந்த ஸ்கூலில் எஜுகேஷன் நல்லா இருக்கா, இதில் யார் ஃபீஸு 10 பள்ளிக்கூடம் பார்த்து தான் 11வது பள்ளிக்கூடத்தில் தன்னுடைய பிள்ளைங்களை சேர்க்குறாங்க. அதனால் வீட்டு பக்கத்துலேயே இருக்குதுப்பா, இதோ எதிர்க்கா அப்படியே போயிட்டு வருது. அவர் யார், அவர் பிளாக் பெல்ட்னா எப்போ வாங்கினார், அந்த ஃப்ரப்பி அதெல்லாம் கேட்குறதே கிடையாது. அதனால் வந்து இன்றைக்கி வந்து நிறையா பயிற்சியாளர்கள் இந்த மாதிரி காசுக்கு விற்கிறதுனால அவன் ஒரு போர்டை போட்டுக்கின்னு பிளாக் பெல்ட்டுன்றான். அவனுக்கு கராத்தே பற்றி தெரியாது, இது தெய்வீக கலைன்னு தெரியாது. அதில் வந்து அவன் கராத்தே பற்றி லெசனே தெரியாது. அடிபட்டு உதப்பட்டுருந்தா இவ்வளோ கஷ்டம்னு தெரியும். பாலியல் தொல்லை அதிகமாவதற்கு இவர் ஒரு முக்கிய காரணம் வெள்ளூர் ரமேஷ் என்றதை நான் பதிவு பண்ணுறேன்.
ம்.
அதே நேரத்தில் இந்த டிஎஸ்கே சங்கத்தில் இருப்பவர்கள் பதவி விலகணும். இன்றைக்கி 15க்கும் மேற்பட்ட அவர்கள் உன்னுடைய சங்கத்தில் இருக்கிறாங்க.
நீங்கள் அதுக்கு வந்து ஏதாவது சொன்னியா, எங்கள் சங்கத்துலேருந்து எடுத்துட்டோம், இனிமேல் அவங்கள சாக மாட்டோம், எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வெள்ளூரில் அரெஸ்ட் பண்ணாங்க, 2 பேர் இது பண்ணாங்க. அப்புறம் திருவண்ணாமலை 2 பேர், எல்லாமே இவங்க சங்கம் தான்.
இவங்களோட பின்புலம்லாம் என்னவா சார் இருக்கும்? இவங்க எந்த தைரியத்துல சார் இதெல்லாம் பண்ணி இந்த மாரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? கண்டிப்பா ஒரு சின்ன பொண்ண இந்த மாரி அப்யூஸ் பண்றோம்னா, கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு பெரிய தண்டனை இருக்கும். இது தப்பு அப்படின்றது. தற்காப்பு சொல்லி தர நம்மளே இந்த மாரி பாலியல் தொந்தரவுல ஈடுபடக்கூடாது அப்படின்றதெல்லாம் தெரியும். அப்படி இருந்தும் ஏதாவது தைரியத்தோட பண்றாங்களா? இல்ல யாராவது பின்புலம் இருக்கா இதுக்கெல்லாம்? எப்படி சார்? இப்ப ரீசென்ட்டா கைது பண்ணி இன்னைக்கு குற்றவாளி நிரூபிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களோட பின்புலம்லாம் என்னவா சார் இருக்கும்?
அதெல்லாம் வந்து அதை வந்து அந்த நேரத்தில் சில சபல புத்திகள் தான்.
ம்.
நிச்சயமாக வந்து ஒரு பயிற்சியாளர்கள் செய்யக்கூடாது. அவங்களுக்கு வந்து கட்டுப்பாடு இருக்கணும். அது மாதிரி அந்த கட்டுப்பாட்டை மீறி ஒரு செகண்டில் வந்து அவங்க வந்து இந்த ஆசைக்கு அந்த இச்சைக்கு அடிமைப்பட்டு சரி இதை வந்து என்ன ஆக போகுது, யாருக்கும் தெரிய போதில்ல, கேமரா எதுவும் கிடையாது, நம்மளை நம்பி தான் பண்ணணும், சின்ன பொண்ணு தானே.
ம். இப்ப கன்னியாகுமரியிலே எடுத்துக்கிட்டா கூட அக்கா, தங்கை 2 பேருக்குமே பாலியல் தொந்தரவு குடுத்துருக்காங்க. இப்ப உங்களோட கலையில இப்ப இந்த குட் டச், பேட் டச் சொல்லி தருவீங்களா நீங்க அந்த மாரி?
நிச்சயம்
அவங்க அந்த மாரி சொல்லிக் குடுத்துருக்காங்க. இப்ப சின்ன பொண்ணா, சிறுமியா இருக்கிறவங்களுக்கு வந்து குட் டச், பேட் டச் சொல்லி தர்றது அவசியம். ஆனா இந்த முறைய பயன்படுத்தியே பாலியல் சீண்டல்ல ஈடுபடுறாங்களே சார். அத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அது பேட் டச்சு தான்.
ஆ.
குட் டச் பேட் டச்சுன்னு வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது.
ம்.
இன்றைக்கி வந்து குட் டச் பேட் டச் பேரண்ட்ஸே சொல்லி கொடுத்துட்றாங்க.
ஆ.
ஏன்னா எங்கள் வீட்டு பாப்பா 2.5 வயசு தான் ஆகுது. நான் தான் குளிப்பாட்டுவேன். இப்போது ஒரு மாதமாக நீ குளிப்பாட்டாத அப்படின்து.
ம்.
பாத்ரூம் கழுவிட்ட அப்படின்னா நீ வராதுன்னு அதுக்கே தெரிஞ்சு போகுது.
ஆ.
எது அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. நான் தான் இது பண்ணுவேன், வேணாம் தாத்தா தாத்தா உள்ளே வராத தாத்தான்னு.
ம்.
அப்போ அதுக்கே தெரிஞ்சு போச்சு குழந்தைக்கு. அவங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்கலாம், இல்லை அந்த குழந்தைங்களுக்கு அந்த உணர்வு வரும். ஆனால் ஒரு பயிற்சியாளர் முறையில் வரும்பொழுது அவங்க வந்து ஒரு நமக்கு இதுவும்
இப்ப வெளி மாநிலங்கள்லாம் கூட்டு போறீங்களா சார்? அப்ப பேரண்ட்ஸ் வருவாங்களா?
சார் வெளி மாநிலங்களை கூப்பிட்டு போகும்போது நிச்சயமாக பேரண்ட்ஸும் வரணும்.
ம். ம். அப்படி இருக்கும்போது பேரண்ட்ஸ் ஆ.
வெளி மாநிலம் மாத்திரம் இல்லை சார், இங்கே தமிழ்நாட்டிலேயே இப்போ திருச்சியில் நடக்குது, கோயம்புத்தூரில் நடக்குதுன்னா நான்லாம் பேரண்ட்ஸு கண்டிப்பாக வந்தால் தான் கூப்பிட்டு போவேன்.
ம். இப்ப இவர்கள்லாம் கூட்டு போயிருக்காங்களா?
உங்கள்
அப்ப பேரண்ட்ஸ் இல்லாம கூட்டு போய் தான் இந்த மாரி பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டுருக்காங்களா?
ஆமாம் சார், பேரண்ட்ஸ் இல்லாதனால தானே இந்த பாலியல் சீண்டல் நடந்திருக்கு. இப்போ கூட சமீபத்தில் வந்து அவர் வந்து கராத்தே பயிற்சியாளர் கிடையாது, ஜூடோ பயிற்சியாளர்.
ம். ம். ஓகே.
அவர் வந்து ஜூடோ போட்டியில் கலந்துக்கிட்டு வரும்பொழுது காரில் தான் இந்த சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி பேப்பர்லலாம் பார்க்குறோம்.
ம். ம்.
அப்போ பேரண்ட்ஸ் வந்திருந்தால் பிரச்சனை இல்லையே, நம்பி அனுப்புகிறாங்க. அது வந்து பயிற்சியாளர்கள் மேலே தான் வந்து நம்ம வந்து தப்பு சொல்லணும். அந்த மாதிரி செய்யக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி இது வந்து நிறையா இது அமையும்.
ம். இப்ப அந்த கன்னியாகுமரியில கூட புகார் அந்த பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லாம இருந்திருக்காங்க. பெற்றோர்களே அந்த பொண்ணுகிட்ட கேட்கும்போது தான் தெரிஞ்சிருக்குது. அந்த மாரி இப்ப இந்த மாரி கராத்தே இதுல நெறைய பேருக்கு இப்ப அபியூஸ் ஒரு நாளுக்கு நாள் நடந்துகிட்டு தான் இருக்கா? அத ஏன் சொல்லாம இருக்கிறாங்க? இப்ப
சார், இப்போ கன்னியாகுமரியில் அக்கா தங்கச்சிக்கு 2 பேரும் நடந்தது.
ம்.
அக்காவுக்கும் நடந்திருக்கு. அக்கா சொல்லலை.
ம். சொல்லல. மிரட்டியிருப்பாங்களா ஒரு வேள? ஆ.
அக்காவுக்கும் குட் டச் பேட் டச்சில் அவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அது வந்து அதோட மனசு அது தைரியம் கிடையாது.
ம்.
ஐயோ இதில் போய் வீட்டில் போய் சொன்னால் அம்மா அடிப்பாங்களா, ஐயோ அப்பாட்ட சொன்னால் அப்பா அடிப்பாரா, ஐயோ கிளாஸுக்கு அனுப்பாமல் போயிட்டாங்கன்னா அப்படின்னு அது மனசுக்குள்ளேயே இது பண்ணினே இருந்துருக்கு. அதே மாதிரி தங்கச்சியும் பண்ணும்போது அது துணிச்சலாக தைரியமாக உடனே வந்து சொல்லிகிட்ருக்கு.
ம்.
அப்போ கேட்கும்போது ஆமாம் என்னையும் பண்ணார் அப்படின்னும்போது அது வந்து புகாராக போயிடுச்சு.
ம்.
இனி வரும் காலங்களில் இது போன்ற செயல்கள் நடக்கக்கூடாது. நடக்காமல் இருக்கணும்னா திறமையான பயிற்சியாளர்கிட்ட பேரண்ட்ஸ் கூட்டுட்டு போகணும். தமிழக அரசு தயவு கூர்ந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த விளையாட்டுக்கு அரசின் கட்டுப்பாட்டில் கொண்டு வாங்க.
ம்.
இப்போ நான் சங்கம் வச்சுக்கிறேன், டிஎஸ்கே சங்கம் அது ஏமாத்துறாங்க, என்னுடைய சங்கம் நல்ல சங்கம்னு நான் சொல்ல வரல. இந்த குழந்தைங்களை காப்பாற்றணுன்னு தான் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். வீரர்கள் வீராங்கனை சார்பாக தமிழ்நாட்டில் எந்த இடத்துல எது நடந்தாலும் எனக்கு தகவல் வரும். அதில் வந்து நான் வந்து என்னை ஈடுபடுத்தி அந்த தவறை வந்து தட்டி கேட்டுட்ருக்கேன். இன்றைக்கி நிறைய பேர் அது நிறைய விஷயங்கள் இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தர் ஒரு 2 நாள் முன்னாடி அவருடைய வாட்ஸ்அப்பில் அசிங்கமாக பேசிட்டார்.
ம்.
அப்புறம் எனக்கு அனுப்பிச்சாங்க. அப்புறம் கேட்டால் போதையில் பேசிட்டேன்.
யார்கிட்ட பேசியிருக்காங்க?
அவர் குரூப்பில் பேசுகிறாரு.
Okay, okay.
இது நான் ஒரு பதிவு போடுறேன், அவர் குரூப்பில் வந்து தனியாக வச்சுட்டு அசிங்கமாக பேசுகிறாரு. அப்புறம் மாஸ்டர் என்ன மாஸ்டர் குரூப்பில் போட்டுக்கிறீங்க, அசிங்கமாக பேசுகிறாரு, உங்களை தான் பேசுகிறார். என்ன பேசலைப்பா, அவர் போதையில் பேசுகிறாரு. மறுநாள் கேட்டவுடனே ஆடியோவை போட்டு விட்டவுடனே அப்புறம் ஆமாம் சார் தண்ணி அடிச்சது உண்மை தான், பேசுறது உண்மை தான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்து அவரே பேசிட்டு அவரே ஆடியோ கிளிக் பண்ணிட்டுக்கிறார். அது குரூப்பில் வந்துடுச்சு. சமீபத்தில் நடந்த விஷயங்கள் எங்கே நடந்தாலும் என்னுடைய கவனத்துக்கு வரும்போது விளையாட்டு வீரர்கள் வீராங்கனை நலனுக்காக நான் குரல் கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
நிறைய பயிற்சியாளர்கள் இன்றைக்கி இணைஞ்சிட்ருக்காங்க. எல்லாமே இந்த டிஎஸ்கே சங்கத்தை நம்ம வந்து அரசு கவனத்துக்கு கொண்டு போய் தடை பண்ணி அவங்களுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி நிறைய பயிற்சியாளர்கள், அதாவது என்கிட்ட பேசாதவங்களாம் கூட இன்றைக்கி பேசுகிறாங்க. அதனால் பாலியலுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த டிஎஸ்கே சங்கத்தை தடை செய்யணும். இனி ஏன்னா நிறைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழக அரசு இப்போ பெண்களுக்கு கூட பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு 3 மாத கோர்ஸு எல்லா பள்ளியிலும் இப்போ நடந்துகிட்ருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. 3 மாத பயிற்சி பத்தாது அப்படின்றத என்னுடையது. ஏன்னா ஒரு வருடமாவது பயிற்சி கொடுத்தா தான் அந்த பிள்ளைகள் அந்த பயிற்சியை திறம்பட கற்றுக்க முடியும். அதனால் 3 மாத பயிற்சியை ஒரு வருடமாவது பயிற்சி கொடுக்கணும். நான் இன்றைக்கி நிறையா பள்ளிக்கூடத்தில் வாலண்டியரே போய் நான் சொல்லிக் கொடுக்குறேன் ஃப்ரீயாகவே.
நேற்று கூட ஒரு ஃப்ரெண்டு வந்தார், சார் உங்கள் ஸ்கூலில் நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன், எனக்கு இது வாரத்துக்கு ஒரு நாள் கற்றுக்கிட்டோம், பிள்ளை கற்றுக்கிட்டோம். மாநகராட்சி இல்லை, அது ஸ்டேட் போர்டு சார், எல்லாம் பிள்ளைங்க தானே. அதனால் எல்லா பள்ளியிலையும் நான் வந்து வாலண்டியராக சொல்லிக் கொடுக்க நான் கேட்டிருக்கேன். நிறைய பள்ளிங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்கேன். தமிழக அரசு இந்த விளையாட்டுக்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும். இன்றைக்கி விளையாட்டுத்துறைக்கு கோடிக்கணக்கில் வாரி வழங்கும் தமிழக முதல்வர் இந்த தமிழனின் வீரக்கலையை முதல்வர் கோப்பை போட்டியில் சேர்த்துக்க வேண்டும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இருகரம் குப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.